ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம மகப்பேறு உதவித்தொகை, அதாவது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் மகப்பேறு உதவித்தொகை புகார் எண், அதாவது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அந்த அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அவங்க எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணணும், யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது புகார்கள் இருந்ததுன்னா, இந்த ஸ்கீம் பற்றின புகார்கள் நீங்கள் அதுக்கு நீங்கள் எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத மென்ஷன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சப்போஸ் அதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு கூட அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம். இந்த மகப்பேறு உதவித்தொகை ஸ்கீமில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆகிறதில்ல அப்படின்னு புகார்கள் இருக்குது. அது போக இந்த ஊட்டச்சத்து பெட்டகங்கள் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் போதுமான பஸ் அதாவது சத்தான உணவும் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ரெஸ்ட்டும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் பெயரில் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு அதாவது கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இந்த பீரியடில் டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இருபத்தி நாலாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் வள வசிக்கிற ஏழை பெண்களுக்கு அவங்களோட கர்ப்பமான பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற செவிலியர்கள்கிட்ட அல்லது உங்களோட அங்கன்வாடி மையங்களில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களோட Aadhaar card Aadhaar card plus உங்களோட பேங்க் பாஸ்புக் ஒரு மெயினாக வேணும். அதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிக்மி நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்த உடனே உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டூ தௌசண்ட் ருபீஸ் க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த டூ தௌசண்ட் ருபீஸோடு சேர்த்து உங்களுக்கு அம்மா பரிசு பெட்டகம் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. அதில் ஊட்டச்சத்து பொருட்கள் இருக்கும். இந்த முதல் தவணையில் பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி கிட்ஸ் தருவாங்க. அந்த கிட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களோட பாடியை மேம்படுத்துறதுக்காக இரும்பு சத்து டானிக் ப்ளஸ் உங்களுக்கு பேர் ட்ரை கிரேப்ஸு, புரதச்சத்து பிஸ்கெட், ஆவின் நெய், ஆல்பெண்டோசல் மாத்திரை, கதர் துண்டு இதெல்லாம் இருக்கிற ஒரு பாக்ஸ் தருவாங்க. இதோட ஒர்த்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். டோட்டலாக உங்களுக்கு இந்த பா பாக்ஸ் ஒரு two thousand rupees worth plus amount ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ், டோட்டலாக ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டில் கிடைக்கும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நாலு மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கிடைக்கும். இந்த செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்லேயும் அதே சேம் தான், உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் அமௌண்ட்டாகவும் டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அந்த கிஃப்டாகவும் கொடுப்பாங்க.
சப்போஸ் உங்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா third instalment four thousand rupees உங்களுக்கு டெலிவரி ஆன உடனேயே கொடுத்துருவாங்க. இந்த டெலிவரியெல்லாம் முடிஞ்சு குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டு இருக்கப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட் ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். அது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக போட்டு விட்டுருவாங்க, க்ரெடிட் பண்ணிடுவாங்க. அடுத்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் இன்ஸ்டால்மெண்ட். இந்த ஃபிஃப்த் இன்ஸ்டால்மெண்ட் எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா குழந்தைக்கு நைன் மந்த்ஸ் ஆனதுக்கப்புறமே உங்களுக்கு ஃபிஃப்த் இன்ஸ்டால்மெண்ட் கிடைக்கும். அது வந்து ந உங்களோட டூ தௌசண்ட் ருபீஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து உரிய டைமில் இந்த ஊட்டச்சத்து பெட்டகமும் ப்ளஸ் அந்த உதவித்தொகையும் கிடைக்கிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் புகார் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது பற்றி சுகாதாரத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் குழந்தையை பெற்றுக்கொள்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த ஃபண்டு வாங்குறதுக்காக இங்கிருந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே சென்னைக்கு அனுப்பி சென்னையிலேருந்து டெல்லிக்கு அனுப்புகிறாங்க. அங்கே அவங்க இந்த அப்ளிகேஷனை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணுறாங்க. இந்த நடைமுறையெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதனால ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளும்போது யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமே கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸில் கிடச்சிருங்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போது ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் பெட்டகங்கள் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் தேவைப்படுங்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து வர்றது பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் தான் வருது. அப்படிங்கிறனால அந்த பெட்டகங்கள் பற்றாக்குறை இருக்கிறனால ஒருவருக்கு ரெண்டு பெட்டகங்கள் வழங்க முடியாமல் போகுது. அதனால ஒன்று மட்டும்தான் கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமௌண்ட் டிலே ஆகிறதுக்கு அரசு மருத்துவமனைகளில் குழந்தை பெற்றால் மட்டுமே மூணாவது third fourth and fifth instalment கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர்லையெல்லாம் பார்த்திங்கன்னா forty five percentage of pregnancy தான் இங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இதே விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் வந்து அரசு மருத்துவமனைகள் தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு அல்லது கிடைக்கல அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் செஞ்சு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தா உடனடியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் வில்லேஜ் சைடாக இருந்து யாராவதுக்கு இந்த ஸ்கீமில் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க சுகாதாரத்துறை கூடுதல் இயக்குனர் அவங்களோட நம்பர் பார்த்திங்கன்னா nine eight nine four three three double eight four six அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் மாநகராட்சியிலாம் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா double nine four nought eight five one double three six அப்படிங்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புகார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம மகப்பேறு உதவித்தொகை பெறுவதில் இருக்கிற சிக்கல்கள், அது புகார்கள் எல்லாம் எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.